நாடாளுமன்ற தேர்தலோடு சட்டமன்றத்திற்கும் இடைத்தேர்தல் வந்திருக்கிறது. இதுல 8 தொகுதியிலே வெற்றி பெறவில்லை என்றால் இந்த பழனிசாமி கம்பெனி முடிவுக்கு வந்துவிடும் என்பது உங்களுக்கு தெரியும். எனவேதான் நாடாளுமன்ற தேர்தலோடு நடக்கின்ற இந்த சட்டமன்ற இடைத்தேர்தலிலும் நீங்கள் நமது பரிசு பெட்டகம் சின்னத்திலே வாக்களித்து அருமை சகோதரர் ஞானசேகரனை வெற்றி பெறச் செய்வதன் மூலம் இந்தியாவிலும் ஆட்சி மாற்றத்தையும் தமிழ்நாட்டிலே ஆட்சி மாற்றத்தையும் உருவாக்க நீங்கள் வழிவகை செய்கிறீர்கள் என்பதை தயவு செய்து எண்ணி பார்க்க வேண்டும். ஏப்பா 10 மணிக்கு பேசி முடிக்கணுமா? போய் வையா, 10 நிமிஷம் கீழே வை. 10 மணிக்கு பேசணும்ல, கொஞ்சம் அமைதியா இரு. அப்படி கொஞ்சம் மிரட்டாதான் ஒழுங்கா இருப்பார். மோடி தமிழ்நாட்டை எப்படியெல்லாம் வஞ்சித்து விட்டார் என்பது உங்களுக்கு தெரியும். இங்கே தமிழ்நாட்டு மக்களை, விவசாயிகளை, நமது தமிழ்நாட்டிலே புயல் அடித்தாலும் சரி, மழை பொழிந்தாலும் சரி, வெள்ளம் வந்தாலும் சரி, வறட்சி வந்தாலும் சரி, தமிழ்நாட்டை கண்டுகொள்ளாத மோடி இப்பொழுது தேர்தல் வந்தவுடன் வாரத்திற்கு 3 முறை இங்கே வந்து மக்களை சந்திக்க வருகிறார். ஏற்கனவே 2014 கருப்பு பணத்தை எல்லாம் ஒழித்து ஒவ்வொருவர் வங்கி கணக்கிலும் 15 லட்சம் போடுவேன், வேலை வாய்ப்பை இளைஞர்களுக்கு வருஷத்திற்கு 2 கோடி பேருக்கு வாங்கி தருவேன். ஆனால் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் ஏமாறவில்லை. நீங்கள் அம்மா அவர்களுக்குத்தான் வாக்களித்தீர்கள், மோடியை கண்டு ஏமாறவில்லை. மற்ற மாநிலங்களிலே ஏமாந்தவர்கள் எல்லாம் இன்றைக்கு கோபமாக இருக்கிறார்கள். மோடியை ஆட்சியை விட்டு இறக்கி விடுவார்கள். அதே நேரத்திலே இன்னொரு தேசிய கட்சி காங்கிரஸ் கட்சி, காவிரி மேலாண்மை ஆணையம் கஷ்டப்பட்டு வாங்கியதை கூட நாங்கள் ரத்து செய்வோம் என்று கர்நாடக மாநிலத்திலே அந்த காங்கிரஸ் கட்சி சொல்கிறது. ராகுல் காந்தியை பிரதமராக அந்த கட்சியை காங்கிரஸே சொல்லாத வேளையில ஸ்டாலின் அதை அவரை பிரதமர் என்கிறார். கம்யூனிஸ்ட் கட்சிகள் ராகுல் காந்தியை பிரதமராக ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர் போட்டியிடுகின்ற வயநாடு தொகுதியிலேயே ராகுல் காந்தியை தோற்கடித்து விடுவோம் என்று கங்கணம் கட்டி கொண்டு அவர்கள் வேலை செய்கிறார்கள். அந்த முதலமைச்சரே எதிர்த்து வேலை செய்கிறார். நமது விவசாயிகள், வியாபாரிகள் எல்லோரும் பாதிக்கப்பட்டிருக்கிறோம். நமது காவிரி தமிழ்நாட்டு பிரச்சனையாக இருப்பது போல நமது நீர்நிலைகளை எல்லாம் தூர்வாராமல் இந்த பழனிசாமியின் ஆட்சியில எல்லாவற்றையும் போட்டுவிட்டதால் இன்றைக்கு Tamilnadu விவசாயத்திற்காகவும் குடிநீருக்காகவும் தத்தளிக்கின்ற நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது.
எனவேதான் சொல்கிறேன், நீங்கள் அம்மாவின் உண்மையான தொண்டர்களால் வழிநடத்தப்படுகின்ற நமது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு வாக்களிக்க வேண்டும். மதத்தின் பெயரால், ஜாதியின் பெயரால் நம்மை பிரிக்க நினைக்கிறார்கள். குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சி சிறுபான்மையாக இருக்கின்ற இஸ்லாமியர்களையும் கிறிஸ்தவர்களையும் அச்சுறுத்துகின்ற விதமாகவும், இந்துக்கள் இந்தியாவிலே பெரும்பான்மையாக இருப்பதால் அவர்களது வாக்குகளை பெற்றுவிட வேண்டும் என்பதற்காக அவர் சிறுபான்மை மக்களை அச்சுறுத்தும் விதமாக நடந்து கொள்கிறார். அதுபோல இங்கே இருக்கின்ற திமுக, நாங்கள் சிறுபான்மையின் காவலர்கள் என்று சொல்லி வந்தவர்கள், அவர்கள் இவர்களின் பொய் வேஷத்தை கண்டுகொண்டதால் இன்றைக்கு நாங்கள் இந்துக்களுக்கு எதிரி அல்ல அப்படி என்று பேசுகின்ற அளவிற்கு அவர்கள் நிலைமை போய்விட்டது. அரசியல் கட்சிகள் ஜாதி மதத்தை பற்றி பேச தேவையில்லை. Tamilnadu பிரச்சனைகளை, ஏழை எளிய மக்களின் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு அவர்கள் முயற்சி செய்தாலே போதும். நமது பகுதி மக்களின் கோரிக்கைகளாகிய கரும்பு விவசாயிகளுக்கு வர வேண்டிய நிலுவைத் தொகையை சர்க்கரை ஆலையிலிருந்து வாங்கி தர வேண்டும். திண்டிவனம் கிருஷ்ணகிரி சாலை விரிவாக்க திட்டத்தை விரிவுபடுத்த வேண்டும். திண்டிவனம் திருவண்ணாமலை இடையே ரயில் பாதை அமைக்க வேண்டும். நந்தன் கால்வாய் திட்டத்தை முழுமையாக செயல்படுத்த வேண்டும். கீழ்பென்னாத்தூர் பகுதியில் அரசு கல்லூரி வேண்டும். நமது சிறு குறு தொழிற்சாலை அமைத்து வேலைவாய்ப்பை ஏற்படுத்தி தர வேண்டும். கவுத்தி மலையிலிருந்து உற்பத்தியாகும் துறிஞ்சலாறு தூர்வாரப்பட வேண்டும். ஆவூர் பகுதியில் நூற்றாண்டு காலமாக நடக்கும் பாய் உற்பத்தி தொழிலை மேம்படுத்த வேண்டும். திருவண்ணாமலை விழுப்புரம் இடையே உள்ள வேட்டாளம் சாலை புறவழிச்சாலை அமைத்து கொடுக்க வேண்டும். இது போன்ற நமது பகுதியின் தேவைகளை நிறைவேற்றி தருவதற்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் பரிசு பெட்டகம், பரிசு பெட்டகம். உங்களது வேட்பாளர் அருமை சகோதரர் ஞானசேகரன், அந்த இளைஞர் படித்தவர், சொந்தமாக தொழில் செய்பவர், மக்களிடம் யாரையும் ஏமாற்ற வேண்டிய அவசியம் இல்லாதவர், நமது கட்சியிலே இருக்கிறார் என்கிற காரணத்திற்காகவே அவர் வீட்டிலே வருமான வரித்துறை சோதனை நடந்ததெல்லாம் தெரியும். அந்த இளைஞரை நீங்கள் வெற்றி பெறச் செய்து நமது பகுதி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை பெற்றுத் தருவதற்கு நீங்கள் உதவி செய்கிறீர்கள் என்பதை எண்ணி பார்த்து நமது பகுதியிலே கூட்டு குடிநீர் திட்டத்தை மேம்படுத்தி கீழ்பென்னாத்தூர் பேரூராட்சி மற்றும் அதனை சுற்றியுள்ள கிராமங்களுக்கு தட்டுப்பாடு இன்றி குடிநீர் வசதி செய்து தருவதற்கும், கீழ்பென்னாத்தூர் பேரூராட்சிக்கு உட்பட்ட நெடுங்காம்பூண்டி கிராமத்தில் மயான பாதை இல்லாமல் உள்ளதை அதை அமைத்து தர வேண்டும். கீழ்பென்னாத்தூர் ஒன்றியத்தில் நம்மியந்தல், சோமாசிப்பாடி மற்றும் அதனை சுற்றியுள்ள கிராமத்தில் உள்ள நடுநிலை பள்ளிகளை உயர்நிலை பள்ளியாக தயார்படுத்த வேண்டும் போன்ற நமது பகுதியின் கோரிக்கைகளை நிறைவேற்றி தர வாக்களிக்க வேண்டிய சின்னம் பரிசு பெட்டகம், பரிசு பெட்டகம், பரிசு பெட்டகம். உங்களது வேட்பாளர் அருமை சகோதரர் ஞானசேகரன் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பரிசு பெட்டகம், பரிசு பெட்டகம் நம்ம சின்னம். மக்கள் செல்வர் டிடிவி கண்ட கழக சின்னம்.
பரிசு பெட்டகம், பரிசு பெட்டகம் நம்ம சின்னம். மக்கள் செல்வர் போராடி பெற்ற கழக சின்னம்.
தடைகள் எல்லாம் தகர்த்த சின்னம்.
தமிழகத்தை உயர்த்தும் சின்னம்.
மக்களின் ஆதரவை பெற்ற சின்னம்.
மக்கள் செல்வர் கண்ட கழக சின்னம்.
மக்கள் சின்னம் பெட்டகம், நம்ம சின்னம் பெட்டகம், பரிசு பெட்டகம், பரிசு பெட்டகம்,
பெண்கள் சின்னம், இளைஞர் சின்னம். பரிசு பெட்டகம் பார்த்து போடுங்கம்மா ஓட்டு. நம்ம பரிசு பெட்டகம் பார்த்து போடுங்கய்யா ஓட்டு.
பரிசு பெட்டகம், பரிசு பெட்டகம் நம்ம சின்னம்.
மக்கள் செல்வர் போராடி பெற்ற கழக சின்னம். பிறக்கின்ற குழந்தைக்கு அம்மா தந்தது பரிசு பெட்டகம். தமிழகத்தின் தேவைகளை நிறைவேற்றும் பரிசு பெட்டகம்.
போராட்ட களத்தில் எல்லாம் மக்களோட சின்னம் மீது, பொய் புரட்டு பேர் வழிகள் ஊழல் ஒழிக்கும் சின்னம் மீது.
வாழ்வில் முன்னேற்றம், நாட்டில் புது மாற்றம், என்றும் வளமாக்கும் நம்ம பரிசு பெட்டக சின்னம்.
உங்கள் சின்னம் பரிசு பெட்டகம், உங்கள் சின்னம்.
உங்கள் சின்னம் பரிசு பெட்டகம், உங்கள் சின்னம்.
பரிசு பெட்டகம், பரிசு பெட்டகம் நம்ம சின்னம்.
மக்கள் செல்வர் போராடி பெற்ற கழக சின்னம். இல்லத்து அரசிகளின் இதயம் கவர்ந்த சின்னமீது, இளைய தலைமுறையின் எதிர்கால சின்னமீது.
மாற்றத்தை கொடுப்பதற்கு மக்கள் விரும்பும் சின்னம் இது. மதங்களின் நல்லிணக்க சமத்துவ சின்னம் இது.
மொத்தத்திலே நம்மை நிமிர வைக்கும் சின்னம், மக்கள் செல்வர் தன்னை முதல்வராக்கும் சின்னம்.
உங்கள் சின்னம் பரிசு பெட்டகம், உங்கள் சின்னம்.
உங்கள் சின்னம் பரிசு பெட்டகம், உங்கள் சின்னம்.
பரிசு பெட்டகம், பரிசு பெட்டகம் நம்ம சின்னம். மக்கள் செல்வர் டிடிவி கண்ட கழக சின்னம்.
பரிசு.